ஹாய், செம்மையாக இருந்துச்சு படம். ஆம், இந்த ரீசெண்ட்லி இந்த மாதிரி ஒரு ஹெவி சப்ஜெக்ட் எடுத்து யாரும் இந்த மாதிரி படம் பண்ணதில்லைன்னு எனக்கு தோணுது, ஆர் நான் பார்த்ததில்ல. It is a very easy, fun, light movie, but with a heavy subject, and அதை அவங்க பியூட்டிஃபுல்லாக எடுத்து கன்வே பண்ணியிருக்காங்க. You it is very easy to know what the movie is trying to say, and அவங்க அதை பியூட்டிஃபுல்லாக கன்வே பண்ணியிருக்காங்க, especially the dialogues, the screenplay and everything. I think the actors have done an incredible job performing the characters that they were uh, supposed to play. Uh, and kudos to the director for making the actors do that, especially in the last dialogue, Sanchana Order. I loved it. So it was great. It was a pleasure watching the movie. So yeah, thank you so much.
Bottle Radha படத்தை இப்பதான் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப முக்கியமான ஒரு படம் இது. அண்ட் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் போட்டு காமிக்கணும் இந்த படத்தை. ஆல்கஹாலிசம் பத்தி அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. அண்ட் எப்படி ஆல்கஹாலிசம் வந்து ஒரு டிசீஸ், அது அவங்க ஒரு நோய், அந்த நோயை வந்து எப்படி அவங்க டேக்கிள் பண்ணுங்கிற வி- இது வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஆல்கஹால் அனானிமஸாக இருக்கட்டும், டி அடிக்ஷன் சென்டராக இருக்கட்டும். ஆக்சுவலி நான் சின்ன வயசுலேருந்தே பார்க்குற நிறைய இந்த பூக்காரி அக்கா இல்லை யாராக இருந்தாலும் அவங்க ரொம்ப வேதனைகளை அவங்க வந்து வீட்டில் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அந்த விதத்துல நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்றது வந்து அவங்க புருஷனோட குடிகார பிரச்சனை தான். ஆஹ் அந்த விதத்துல இந்த படத்தை வந்து அவங்க அவ்வளோ ரியலா காமிச்சிருக்காங்க. சஞ்சனாவோட கேரக்டர் வந்து எல்லாருமே வந்து ரிலேட், லைக் எல்லா வீட்லயும் லேடிஸால ரிலேட் பண்ணிக்க முடியும். அண்ட் அவங்களும் குரு சாரோட கேரக்டரும் வந்து அதை திருந்தி அதை எப்படி அதுலேருந்து வராரு அப்படின்றது வந்து ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. தினகரன் சார் டிரெக்டருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபிலிமை வந்து அவர் எடுத்திருக்காரு. And எல்லாருமே பார்க்கணும். தமிழ்நாட்டில் எல்லாருமே பார்க்கணும். கேரளத்துலயும் தமிழ்நாட்டிலையும் எல்லாருமே இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா it's a very important film.
Hi, hello. Bottle Radha pre premium பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இந்த படம் வந்து ஆஹ் எல்லா இடத்துலையுமே சொல்லியாச்சு ஆல்மோஸ்ட், ஒரே இதுதான். ஸோ எல்லா படத்துக்குமே வந்து மிக்சட் ரிவ்யூஸ் அப்படின்னு ஒன்று வரும். ஒரு சில பேர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இது ஃபார் ஷுவர் எனக்கு தெரியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லார் மத்தியிலுமே இது ரொம்ப பிடிச்ச படமாக இருக்க போகுது. ஆஹ் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு போய் நீங்கள் வயசு வித்தியாசம் இல்லாமல் போய் பார்க்கலாம். எப்படி வந்து ஒரு குடிகாரர் வந்து ஒரு ரவுண்டோட குடிக்கிறது நிறுத்த முடியாதோ, அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு ஒரு ரவுண்டோட நிறுத்த முடியாது. அட்லீஸ்ட் ரிப்பீட் வேல்யூ இருக்கிற ஒரு படம். கண்டிப்பாக போய் தேட்டர்ஸில் பாருங்கள். Thank you. Youngsters இன்னைக்கு வந்து ஆஹ், குடிப்பழக்கம் அப்படின்றது வந்து வயசு பார்த்து தாக்குற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இப்போ நிறைய பேர் நம்ம நம்மளோட சொத்து மாதிரி இருக்கிற நம்மளோட யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இதில் லைஃப் போயிட்டு இருக்கு. ஸோ அது நம்ம அந்த அதை குடிக்கிறதுனால, அதை கன்சியூம் பண்ணுறதுனால அவங்களுக்கு, அவங்க மூளைக்கு, அவங்க குடும்பத்துக்கு என்ன செய்யுதுன்றது தெரியாமல் செஞ்சுட்டு இருக்காங்க. யாரும் வந்து ரொம்ப வேணும்னு போய் பண்ணுறதில்ல. ஸோ சின்ன சின்ன ப்ளஷருக்காக நல்ல அழகான வாழ்க்கையை விட்டுடுறாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயமா இது பண்ணி எல்லா யங்ஸ்டர்ஸுமே எனக்கு தெரிஞ்சு இருக்கிற எல்லா காலேஜுமே they should take one day off இந்த மாதிரியான ஒரு படத்தை பார்க்குறதுக்கும். இன்னும் டாஸ்மாக்லலாம் கூட இந்த படத்தை நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப முக்கியமான படம், தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான படம். ஒரு மாடர்ன் ரத்த கண்ணீரோட லைட் வெர்ஷன் மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நடிகர் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள்.
Really excellent movie. இன்னைக்கு இருக்கிற ம், இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த மாதிரி ஒரு படம் வந்து நிச்சயமா தேவை. இது நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எக்ஸலண்டா இருக்கு. எமோஷன் ஆகட்டும், நல்ல விஷயங்கள் இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு மூவியை நான் பார்க்குறேன். Really excellent movie. ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேமிலியோடன்ட்டு இல்லை, எல்லாருமே இதை பார்க்கணும். இது தியேட்டர்ல வந்து பார்க்கணும். ஆக்சுவலா ஹாட் ஸ்டார்ல வரும், அதுக்காக வெயிட் பண்ணாம ஒவ்வொருத்தரும் தியேட்டர்ல வந்து பார்க்கணும். இந்த படம் எப்படி போச்சுன்னே தெரியல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒவ்வொரு நிமிஷமும் வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம். சமுதாயத்துக்கு இது சீர்திருத்தமான ஒரு படம். கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கணும்னு சொல்றேன்.
பாட்டில் ராதான்ற டைட்டிலுக்கு ஏற்ற படமா?
ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த பாட்டில் ராதா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா தேவை. பாட்டில் ராதா வந்து எல்லாரும் இந்த படத்துக்கு வந்து என்ன அவார்ட் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா இது ஒரு very good award movie. And இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு கண்டிப்பா இது தேவை. இந்த போதை பழக்கத்தால ஈடுபடக்கூடியவங்களுக்குலாம் கண்டிப்பா தேவை. I think இங்க செவன்டி ஃபைவ் பர்சன்ட் போதையில தான் இருக்காங்க. இந்த படம் அதனால வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட்டான மூவி.
படம் எப்படிங்க?
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் லல்லு. பாட்டில் ராதா ரொம்ப முக்கியமான படம். தொடர்ந்து நீலம் ப்ரொடக்ஷனில் நல்ல கதைகள் வந்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான படமாக நான் பாட்டில் ராதாவை பார்க்குறேன். ஏன்னா ஆஹ் இப்போ நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அப்புறம் சொசைட்டியில் எதனா ஒரு கெட் டுகெதர் சின்ன வயசுலேருந்து நம்ம கடந்து வந்திருக்கும் போது அதில் ஆல்கஹாலிக் பிஹே அடிக்ஷனில் வந்துட்டு அஹ் சிக்கியிருக்கிற எத்தனையோ நபர்களை வந்துட்டு நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கும். அப்படி படம் பார்க்கும்போது அதனால அவர் எவ்வளோ பாதிப்புக்குள்ளாகிறாரு, அவங்களோட ஃபேமிலியில் வந்துட்டு அஹ், அஹ், அவங்க ஒய்ஃப் எவ்வளோ சஃபர் ஆகுறாங்க, அதில் அவங்க குழந்தைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்றதெல்லாம் ரொம்ப அழகாக அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த படம் பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் இது மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஞாபகம் வருவாங்க. அண்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஆல்கஹால் அடிக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு ரியலைசேஷனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு லேர்னிங்காக இருக்கணுன்றதை தாண்டி அஹ் இப்போ படம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே அட்ரஸ் பண்ணுறது தொடர்ந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு கதையாக வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதில் இந்த கதையை பார்க்கும்போது இந்த கதையில் ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு நானாவே இருக்கக்கூடாது, நானாவே இருக்கக்கூடும், இது என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, இது என்னுடைய குடும்பத்தில் நடந்திருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக கனெக்ட் ஆகிற ஒரு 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 முக்கியமான விஷயம் இருக்குது. யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்க்க, யங்ஸ்டர்ஸ் கிடையாது, யங்ஸ்டர்ஸ் மட்டும் கிடையாது, ஃபேமிலி, குழந்தைகள் முதற்கொண்டு பார்க்க வேண்டிய படம்னு ஏன் சொல்கிறேன்னா கண்டிப்பாக படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்.
ஆனால் படம் செம்மையாக இருக்குண்ணா. இந்த படம் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு தினகரன் சார்.
ஆஹ் ஒரு எக்ஸ்ட்ரானரி மூவி. மியூசிக்ஸும் சரி, சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே டோட்டல். இதில் மைனஸே எதுவுமே இல்லை இந்த படத்தில், எல்லாமே ப்ளஸ் தான் இந்த படத்தில். அந்த ஹீரோயின் மேமும் இந்த சோமு சாரை தவிர வேறு யாருமே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கதை வைஸாக சரி, தினகரன் அவ்வளோ ஒரு ஒரு ஃபஸ்ட்டு அறிமுக டைரக்டர் மாதிரியே தெரியல. பட் அவர் ஏதோ ஒரு பத்து படம் பண்ணிட்ட மாதிரி ஒரு எனக்குள்ள ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவர் அவ்வளோ அருமையாக பண்ணிட்டார் இந்த படத்தை. இது கண்டிப்பாக ஃபேமிலியை தவிர மீதி எல்லாருமே பார்க்கலாம். இப்போ இந்த படம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இது ஒரு ப்ளஸ்ஸான ஒரு படம். ஏன்னா அடிக்ஷன்ஸ்க்கு நிறையா பேர் இருக்காங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, நம்ம வீடு பக்கம் நிறைய பேர் இருக்காங்க. அடிக்ஷனால நிறைய சின்ன பசங்க, வயசு பசங்க, அவங்க தான் ரொம்ப கெட்டு போகிறாங்க. அவங்களுக்கான படமாக இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் சாங்ஸ் வரைக்கும் சரி, அந்த ஸ்க்ரீன் ப்ளே, அந்த ஒரு செடி நாயை வச்சு காட்டுறது, அதெல்லாம் வந்து ஒரு சூப்பராக இருக்குது. இந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் வந்து பார்க்க வேண்டிய படமாக இருக்கும்.
ஆ படம் ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. அதான் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படத்தில் அந்த ஆல்கஹால் அடிக்ஷனை பற்றி பேசியிருக்காங்க. அதில் எக்ஸ்ட்ரீமாக எந்த அளவுக்கு ஒருத்தவங்க அடிக்ஷனில் ரொம்ப போயிட்டாங்கன்னா அவங்க மென்டலி அவங்க எப்படி அஃபெக்ட் ஆகுறாங்க, அவங்க ஃபேமிலி அதனால எவ்வளோ பாதிக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆ கண்டிப்பாக ப்ரோ, பார்த்தா கொஞ்சம் பயமும் வரும். ஐயோ இப்போ நம்ம இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் எப்படிலாம் பாதிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது பயமும் வரும். அதை தாண்டி ஒரு ஹோப்பு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்துட்டு மாறலாம், அவங்களாலையும் அந்த அதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான எண்டிங்காகவும் தான் இருக்கு.